ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பிரச்சனையையும் தீர்க்கும் ஈசனின் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், பிரச்சனைகள் பறந்து ஓடிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த ஈசனின் மந்திரம் என்ன, அதை எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒருத்தருக்கு கடன் பிரச்சனையாக இருக்கும், ஒருத்தருக்கு வேலை கிடைக்கல, ஒருத்தங்களுக்கு திருமணம் ஆகலை, சிலருக்கு வந்து நல்ல பதவி உயர்வு வேணும் அப்படின்னு நிறைய பேருக்கு நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு பண பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் தான் நாம் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் நீங்கள் எந்த பிரச்சனையின் விளிம்பில் நீங்கள் இருந்தாலும் சரிங்க, இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. இல்லைன்னா நூற்றி எட்டு முறை, உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. உங்களை உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய, அடிவேரோடு தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். நீங்கள் இதற்கு நேரம் காலம், நம்ம குளிச்சிருக்கணும், அசைவம் சாப்பிட்ருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைகளை இருக்கிறவங்க என்ன, ஒரு டக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துடும் நம்ம முன்னாடி. அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு ஈசனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவபெருமான மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, எனக்கு இந்த பிரச்சனை நிச்சயம் கண்டிப்பாக நீ தீர்த்து வைப்பாய் அப்படின்னு நம்பிக்கையோட நாம் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். அது எந்த பிரச்சனை, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, ஒரு நொடி பொழுதுல தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் தாங்க இந்த மந்திரம். இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா? இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்காக நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் அங் அங்காராய நமக, ஓம் அங் அங்காராய நமக, ஓம் அங் அங்காராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உங்க மனதுக்குள்ளேயே நூத்தி எட்டு முறை நீங்க ஜபியுங்கள். நூத்தி எட்டு முறை நீங்கள் உச்சரித்தாலே போதும், சூப்பரான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பிரச்சனை நொடி பொழுதுல தீர்ந்துரும். இல்லைன்னா அந்த பிரச்சனை தீர்வதற்குண்டான ஒரு வழி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க அவங்க அவங்க உடம்புல ஒரு நோய், அதை வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்க ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க. அதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக அவங்க வந்து உடல்நிலை சரியாகி திரும்பணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணி இந்த மந்திரத்தை சொன்னாங்க. அவங்க டாக்டர் வந்து இதை வந்து எயிட்டி பர்சன்ட் தான் பாசிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு அவ்வளோ பயம். இந்த மந்திரத்தை அவங்க உட்காந்துட்டு ஆப்ரேஷன் முடிகிற வரைக்கும் அவங்க ஆரம்பிக்கும் போது சொன்ன மந்திரத்தை அவங்க ஆப்ரேஷன் முடிஞ்சு வெளியில வர்ற வரைக்குமே அவங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க சீக்கிரமாகவே உடல்நிலை சரியாகி அவங்க அந்த சகோதரி நன்றாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு தக்க சமயத்தில் உதவி செய்த மந்திரம் அப்படின்னா இந்த மந்திரம் தாங்க. நீங்க இந்த மாதிரி எந்த பிரச்சனையில இருந்தாலும் சரி, இப்போ டக்குன்னு ஒருத்தங்களுக்கு பிரச்சனை எப்ப வரும் எப்படி வரும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனா நாம சந்தோஷமா இருக்கும்போது கரெக்டா அந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்துடும். அந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளியில வரணும். நிறைய பேருக்கு வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அவங்க எல்லாருமே நீங்க மனதார சிவபெருமானை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இப்போ ஒரு சிலருக்கு தீராத நோய்கள் இருக்கும். நிறைய வருஷம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் வந்து சரியாகாமையே இருக்கும். ஆனா நீங்க தொடர்ந்து அந்த ட்ரீட்மெண்ட்டையும் எடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து தினமும் சொல்லிக்கொண்டே வாங்க. படிப்படியாக அந்த வியாதிகள் வந்து உங்களுக்கு குறைந்து ஒரு உடல் ஆரோக்கியத்தை தரும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னாலே இந்த மந்திரத்தை நீங்க தாராளமாக சொல்லலாங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான சிவபெருமானின் மந்திரம். சிவனை மனதார நினையுங்கள், நிச்சயம் அவரினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எதையுமே ஃபர்ஸ்ட் நம்ம நம்பணும். நாம நம்பிக்கையா இருந்து இதை சொன்னா நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நாம நம்பினாதான் நம்மளுக்கு அது நடக்கும். நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முதல் நம்ம பாசிட்டிவா நினைச்சு நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் வந்து தீர்ந்துடும் அப்படின்னு முதல்ல நம்ம நம்பி அதற்கப்புறம் இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். கடன் பிரச்சனை தீரணுமா சொல்லலாம். ஆஹ் உங்களுடைய பிரச்சனைகள் எது தீரணுமோ அதை சொல்லணும். இப்ப வீடு கட்டணும், வேலை கிடைக்கணும்னு சொல்லாம அந்த வேலை கிடைப்பதற்கு என்னென்ன ப்ராசஸ் இருக்குதோ அதையெல்லாம் நீங்க பண்ணிக்கோங்க. கூடவே இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க. நீங்க எந்த கம்பெனியில வேலை கிடைக்கணுமோ அந்த பேரை சொல்லி கூட நீங்க நினைச்சுக்கலாம். அப்படி இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள், நிச்சயம் அந்த கம்பெனியில உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்க நினைத்ததை நினைத்தபடியே தருபவர் தான் சிவபெருமான். யாரு கேட்குறா, எதுக்காக கேட்குறாங்க, என்ன நோக்கத்தோட கேட்குறாங்க அப்படின்னெல்லாம் சிவபெருமான் பார்க்க மாட்டார். அவரை யாரு முழு நம்பிக்கையோட அவரை வழிபாடு செஞ்சு அவரை நம்புறாங்களோ அவங்களுக்கு அப்படியே அவங்க நினைச்சதை அப்படியே அவங்களுக்கு வந்து வரமாக கொடுத்து விடுவார்.
அதனால தான் அப்படி கொடுத்துட்டு கூட புராண கதைகளில் நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய பிரச்சனைகளில் அவர் மாட்டியிருப்பார். அதனால் சிவபெருமானை நம்பி நாம் அவரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கை மேலே தன் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் அப்படின்னே நாம் சொல்லலாம். இப்படி உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை சொல்லி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள், அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.